அம்மா அம்மா பார்வதிய, அம்மா அம்மா பார்வதிய, அம்மா அண்ணனை அழைத்ததென்ன?
அம்மா அம்மா பார்வதியே, ஏ அம்மா அம்மா பார்வதியே, ஏ அண்ணனை தான் அழைத்ததனே.
அம்மா அம்மா பார்வதியா, நீ அண்ணனை அழைத்ததென்ன?
ஏ ஆ, ஆ.
ஏ
ஏ அண்ணா கோபால கண்ணா,
ஏ மாயவன் கோபால கண்ணா.
என்ன
நாகலோகத்திலே வாழும் நாகராஜ நாகக்கண்ணிக்கு ஆண்டவன் என்னை பிள்ளையாக பிறக்க சொன்னார்.
அம்மா,
என் அம்சத்திலே அவதாரத்திலே எட்டு பிள்ளைகளை நான் படைத்தேன் அண்ணா.
இந்த காளி மாறி முப்பிடாதி ஈஸ்வரி.
அமையா,
குழந்தைகளுடைய அழகு நம்ம அத்தான் பகவானுக்கு தெரிஞ்சு போச்சு.
அம்மா
அம்மா
ஆண்டவன் பகவான் நாளே ஒரு காலத்திலே
அம்மா
அமையா,
படியளக்க போனா தங்கைமார்களுடைய அழகை கண்டு நம்மளை மறந்தாலும் மறந்து விடுவார் அல்லவா?
அமையா,
இறக்கி சக்களத்தி.
அம்மா
அதனாலே நீ சென்று எட்டு குழந்தைகளை அழைத்து வர வேண்டும் என்று
அமையா,
அம்மா வாழ்க்கைக்கு சக்களத்தி.
அம்மா.
அம்மா
அதிசக்தி இடமாதில இடமா
இடமாதிர
அச்சூதன் கேட்ட போது
கேட்ட போதே
பகவான் இடமா
இடமாதில
சொல்லுவாளாம் பார்வதியா,
பார்வதியோ
அண்ணா அண்ணா கோபாலா,
கோவால
நாகலோகம் தன்னாதியில
தன்னாதில
நாகராஜனாக கண்ணியே
நாக கல்லியா.
அவர்களுக்கு நான் படைத்த பிள்ளைகளே நீ போய் கண்டிப்பா எடுத்து வர வேணும் அண்ணா.
அமையா
அம்மா தங்கச்சி பார்வதி, ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளைன்னா அண்ணன் கொண்டு வந்துடுவேன்.
என்ன அம்மா?
இவ அக்காதங்க எட்டு பேர்களாக இருக்கிறார் அம்மா.
அமையா,
அதனால நான் போய் குழந்தைகளை எடுக்கணும்னா
அம்மா
என்ன
நாகராஜ நாகக்கண்ணி வந்தாங்கன்னா என் உயிருக்கு என்ன உத்தரவாதம்?
என்ன உத்தரவாதம்
ஆபத்து வந்துருமே.
ஒரு பிள்ளை ரெண்டு பிள்ளைனா கொண்டு வந்துடலாம்.
அம்மா?
நான் குழந்தைகளை எடுத்து வச்சு கொண்டு வர எனக்கு ரெண்டு வரம் வேணும்.
என்ன வரம் என்ன வரம்மா?
ரெண்டு என்ன வரும்? பொட்டாசா ஊரியாவா
அது வயக்காட்டில் கொண்டு போய் வைங்க.
அது வாழைக்கு வைக்க, அது வாழைக்கு வைக்கக்கூடியது.
இல்லை சல்பேட் வேணுமா?
ஆ இது வரம் வரம்
அம்மா
என்ன வர்றோம் என்ன வர்றோம்?
வரமியா.
ஓ வர்றோமா,
ஒரு படகு ஒன்று வேணும்.
அப்படியா?
எட்டு பிள்ளைகளை எடுத்து கொண்டு வர படகு, அதுக்கு பறக்கும் சக்தி இருக்கணும்.
சரி,
பறக்கும் படகு ஒன்றும் நான் குழந்தைகளை கொண்டு வரும்போது திடீர்னு நாகம் வந்துச்சுன்னா
அம்மா
அப்படியே பணம் எடுத்து வந்தா
எனக்கு ஏதாவது பாதுகாப்பு வேணும்.
கண்டிப்பா வேணுமில்ல?
வேணுமில்ல.
அதனால ஒரு நாகதாளி வேறும் எனக்கு வேணும் அம்மா.
ஆமோ ஓ
இந்த இரண்டையுமே வாங்கி தந்தா
தா கொள்ளே
எண்ணி எட்டு நாளைக்குள்ள குழந்தைகளை எடுத்துவாரு
வாரே
கோபாலன் சொன்ன போது
ராதே
கோமதியா பார்வதியா
தியா பார்வதியா
அப்படி ஆட்டும் என்று
நந்தே ஆட்டோ மந்தியா
அக்காதங்க எட்டு பேரை
ரோயட்டோ பெற
எட்டு பேரை எடுக்க வேணும் என்று சொல்லி
பெற என்று சொல்லு
அக்காதங்க எட்டு பேர எட்டு பேர ஏ எட்டு பேர எடுத்து ஓர என்று சொல்லு என்று சொல்.
அவ எடுக்க வேணும் என்று சொல்லி போடு போடு நகதா நகதா ஏ ஆ
அவளை கைலாசம் ஓடி வந்தே
ஓடி வந்தே
கடவுளுடைய இடம் மதியில
இடமாதிலே
ஆண்டவா பகவானே
பிரவான
பகவானே ஆதிசக்தி வார்த்தை கேளும்.
வார்த்தைகளோ
ஆண்டவனே பகவானே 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 ஆதிசக்தி வார்த்தைகளும் வார்த்தைகளும்
இந்த ஆதிசக்தி வார்த்தைகளோ
போடு போடு அப்படியே
ஏ ஏ ஆ
ஐயா பகவானே பரம்போ பார்வதியால்
பரம்பொருளே யா வார்த்தைகளோ
எந்த மயன் கோபால பிள்ளைகளை எடுக்க போறார். ஆண்டவா பகவானே, என் தமையனாகிய கண்ணே குழந்தைகளை எடுக்க போறார்.
இறைவா அம்மா
நீங்க உங்க கையில இருக்கும் இரண்டு வரத்தை தர வேண்டும்.
தரணும் தரணும்
பறக்கும் படகும் ஒன்றும் நாகதாளி வேறும் தந்தீர்களானா எட்டே நாளைக்குள்ள எங்க அண்ணன் குழந்தைகளை கண்டிப்பா எடுத்து வருவார் ஐயா.
அம்மா. ஆமையா.
பார்வதிதேவி சொல்ல பார்த்தார் பகவான்.
என்ன ஏ
எம்மா எ பார்வதி,
என்ன?
பார்வதி,
உங்க அண்ணனுக்கு தெரியாம என்கிட்ட இருந்த மிச்சமே இதுதானே.
நான் எத்தனையோ சொல்லி கேட்க மாட்டேன் மட்டியா?
அம்மா
இந்த வரத்தையும் உன் தமையன் உண்மையை சொன்னதினாலே குழந்தைகளை எடுத்து உங்க அண்ணன் கைலாசம் வரும் பொழுது
ஆமா
அம்மையா
சரி,
நாகராஜ நாகக்கண்ணி
ஆமா
அம்மா
பிள்ளைகளை காணாமல் தேடி அலைந்து வருவார்கள்.
அம்மையா
அப்படியே படம் எடுத்து ஆடி வருவார்கள்.
அப்பன் திக்கு தெரியாமல் உன் தமையன் திகைத்து நிற்பார் போ என்று ஆண்டவன் வரங்களை கொடுக்க
போ போ போ.
அம்மையா
ஆமா
பார்வதிதேவி பறக்கும் படகும் நாகதாளி வேரையும் வாங்கி கொண்டு
கொண்டு
ஆமா
அண்ணனாகிய கண்ணனை அழைத்தா.
ஆமோ
அண்ணா அண்ணா கோபாலா, அண்ணா அண்ணா கோபாலா,
லே ஆ ஆலா யாழோ
அருமத்தங்க வார்த்தை கேளு, எண்ணி எட்டு நாளைக்குள்ள அக்கா தங்க எட்டு பேரை கைலாசம் எடுக்க வேணும்.
வேணோ
கண்ணன் தங்க சொன்ன போது அச்சுதன் என் பெருமான் அவர் என்னாத
அம்மா எண்ணாமெல்லாம் மெல்லாம் மனமாதில
என்னோமெல்லாம் என்னோதாரே.
என்னாத என்னோ மேலாம் என்னோ மேலாம் என்னவாரே மனமாதில் ஏ.
எண்ணமெல்லாம் எண்ணுவாரா திலே ஏ ஆ
அக்காதங்க எட்டு பேரும் சின்னஞ்சிறு பிள்ளைகளாக இருக்காங்க.
ஆமா
அம்மா
சின்ன குழந்தைகளை நம்ம ஏமாத்தி எடுக்கணும்னா பயம் இல்லாம பிள்ளைகள் நம்ம பக்கம் வரணும்.
சரி.
என்ன சொருபத்துல போனா குழந்தைகள் நம்ம கிட்ட வருவாங்க.
ஐயா சின்ன பிள்ளைய ஏமாத்தணும்னு சொன்னா
பயப்படாம பிள்ளைகள் வரணும்.
பயப்படாம வரணுமா?
அப்படி ஒரு சொருபத்தை நம்ம எடுத்துட்டு போகணும்.
சரி.
என்ன சொருபத்துல போனா பிள்ளைகள் நம்ம கிட்ட வருவாங்க.
பிள்ளைகளை நம்ம கிட்ட வரணும். ஒரு பஞ்சு முட்டாய் வியாபாரி மாதிரி போனா கிட்டத்துல வரும்.
ஆ
சின்ன பிள்ளைய ஏமாத்தணும் அதான வழி.
அம்மா
இல்லாட்ட ஒரு சவு முட்டாய்க்கு சவு முட்டாய் விற்கிறலாம், அந்த மாதிரி சுருவத்துல போகலாம்.
ஆ அம்மா
பிள்ளைகளை பூரா பக்கத்துல வந்துக்கிடும்.
இதெல்லாம் ஓசையில கொடுக்கணும்ல பிள்ளைகளுக்கு, ஓசையில கொடுக்கணும்ல மிட்டாயி.
ஆ அப்படியா? ஆமா
அப்படி என் பெருமாள் நவநீத கண்ணே,
ஆமா.
ஐயா
இப்படி நம்ம போனோமானா தங்கைமார்கள் நம்மளை யார் என்று பார்ப்பாளே.
அப்ப எப்படி போவ?
ஒரு வயதான தள்ளாடும் கிழவராக நம்ம போக வேண்டும்.
ஆமா, தாடியில நரைச்சு தள்ளாடி கேசம் கொண்டு
தொண்ணூறும் பத்தும் சென்ற தொண்ணூறும் பத்தும் தொண்ணூறும் பத்தும் சென்ற
பத்தோ செல்ல பத்து செல்ல பத்து செல்ல
பத்தும் சந்த
பத்தும் சென்ற
பத்து செல்ல
பத்தும் சந்த
துவண்டதொரு கிழவரை போல் துவண்டதொரு கிழவரை போல்
கிழவரை போ கிழவரை போ கிழவரை போ கிழவரை போ.
தொண்ணூறும் பத்தும் சந்த தொண்ணூறும் பத்தும் சந்த தொண்ணூறும் பத்தும் சந்த பத்தும் சந்த
ஆமையா.
ஆமையா பத்து செல்ல
பத்தும் சந்த தோண்டாதொரு கிழவரை போல் கிழவரை போ ஏ தோண்டாதொரு கிழவரை போல் கிழவரை போல் ஏ ஆ
துவண்டலோரு கிழவரை போ. ஏ
அவரும் முன்னூறும் பத்தும் சென்ற முன்னூறும் முன்னூறும் பத்தும் சென்ற பத்தும் சென்ற
முன்னூறு பத்து செல்ல பத்து செல்ல
பத்தும் சந்த
பத்தும் சென்ற
பத்து செல்ல
பத்தும் சந்த
முடி நரைத்த கிழவரை போல் முடி நரைத்த கிழவரை போல்
கிழவரை போ கிழவரை போ கிழவரை போ கிழவரை போ.
முன்னூறும் பத்தும் சந்த முன்னூறும் பத்தும் சந்த முன்னூறும் பத்தும் சந்த பத்தும் சந்த
ஹலோ பத்து
ஆமையா
பத்தும் சந்த
செல்ல முடினாராஜ
பத்தும் சென்ற
முடிநாரித்த கிழவரை போ கிழவரை போ ஏ முடிநாரித்த கிழவரை போ கிழவரை போ ஏ
கிழவரை போ முடினாராஜ கிழவரை போ. ஆ ஆ
அவரை காவி நல்ல உடை அணிந்தார்.
ஆ
துளசி மணி மாலை போட்டு அச்சுதன் என்பெருமாள் பட்டநாமம் பழுக்க சாத்தி இட்ட நாமம் இருபத்தேழும் தொட்ட நாமம் தொண்ணூத்தாறு கோவாலம் போட்டுக்கொண்டு நாகலோக பட்டணந்தான்.
ஏ ஆ மா ஏ ஆ லோ ஆ ஏ ஆ லோ ஆ யா பட்டணந்தா
நாகலோக நாராயணன் வாராரே.
ஆரே
நாகரோக பட்டணம் ஏ நாகரோக பட்டணம் ஏ நாராயண வாராரே.
ஆதி நாராயண வருவாரா. ஏ ஆ
நாகலோகத்திற்கு என் பெருமாள் கோவால கண்ணன் வருகின்றார்.
மாயனானையில் பெருமாள் வந்து
அந்த நாகலோகத்திலே மாணிக்க புத்துக்கு பக்கத்திலே என் பெருமாள் வாரபோது பார்த்தா காளியம்மா மாறி முப்புடாதி வடக்குத்தியம்மாளை அழைத்தா.
ஆமா என்ன இருக்கல காளியம்மா
ஐயா
ஏதாயா
எம்மா என் தங்கச்சி,
என்ன?
என்ன?
நம்ம அப்பா அம்மா இறை எடுக்க போயிருக்காங்க.
ஆமா ஆமா
அதோ ஒரு தாத்தா வாரார் பாரு,
அம்மா
வரார.
அவர் யாரோ எங்கிருந்து வாராரோ.
இந்த மைக்கு வேணாம், அண்ணாய் மைக்கு.
ஓ தாத்தா, தாத்தா, தாத்தாவுக்கு ஊர் எது?
என்ன என்ன தாத்தா ஊரும் கிடையாது சிறங்கும் கிடையாது.
ஊர் எதுயா?
ஊரு வடக்க வா.
ஓ தாத்தா வயசாளி பெரியவரை, ஊரு என்னையா பேரை
என்ன
யா
உன்
சொல்லையா,
பேர சொல்லையா,
பேர சொல்லையா,
பேரை சொல்லையா,
உன் பேர சொல்லையா,
பேர சொல்லையா,
ஒத்த வழியா வந்ததும்
வந்தத என்ன ஐயா,
ஊரு என்னையா பேர சொல்லையா,
யா பேர சொல்லையா,
ஒத்த வழியாக வந்தது என்னையா.
போ தகதா. ஏ
உமக்கு நாடு என்னையா, நகரம் பேர்
யா
ஓ நகரம்
சொல்லையா,
நகரம் பேர் சொல்லையா,
பேர் சொல்லையா,
தாத்தா நகரம் பேர் சொல்லையா,
நகரம் பேர் சொல்லையா,
நகரம் பேர் சொல்லையா,
நடந்து வந்ததோர் விவரம்
விவரத்தை சொல்லையா,
நாடு என்னையா நகரம் பேர் சொல்லையா,
நகரம் பேர் சொல்லையா, விவரத்தை சொல்லையா.
நடந்து வந்ததொரு விவரம் என்னையா.
போட் போட் அப்படியே.
ஏ
உமக்கு எந்த ஊரு எந்த தேசம்,
ஆ எந்த
எந்த தேசம்
தாத்தா எந்த தேசம்,
தாத்தா எந்த
ஏ எந்த தேசம்
எங்கு இருந்து
எங்கோ வந்தையா,
எந்த ஊரு எந்த தேசம்
உமக்கு எந்த தேசம்?
எங்க இருந்து எங்க நீ வந்தையா?
போடு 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 போடு.
ஏ
ஆ
தாத்தா உள்ளதையே உள்ளபடி
ஏ ஆ
ஒளியாம சொல்லும் ஐயா. என் பெருமாள் இடம் அதிலே எட்டு பேரும் கேட்ட போது அச்சுதனும் யாது சொல்வார்?
யா ஓ ஆ ஏ ஆ ஏ ஆ
அம்மா அம்மா காளியர்கள் காளியர்கள் ஆண்டியுடவார்.
அக்ளியம்மா யார யா வார்த்தைகளோ
ஆமா ஆமா காளையரே காளையரே ஆண்டியோட வார்த்தைகள்.
அம்மா அம்மா காளி கூட போடு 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 போடு.
ஏ ஆ
ஆ
அம்மா பேத்தி,
என்ன
என்னையா
தாத்தாவுக்கு சொந்த ஊரு வடக்க.
ஆ
வடக்கனா எத்தனை ஊரு?
வடக்கு எங்க இருக்கு?
வடக்க இதுக்கு அடுத்து காசி தான் வடக்க எத்தனை ஊரு?
அம்மா
தாத்தா வடக்கே வடகாசியில இருந்து
ஆமா நீங்க
ஐயா
தெற்கே கன்னியாகுமரிக்கு தாத்தா குமர் தீர்த்தம் ஆட போறேன்.
ஏ தாத்தா நீங்க அங்க போற பண்டாரம் எங்க கோட்டைக்கு வந்தது என்ன?
போறேன்.
குமர் தீர்த்தம் ஆடணுமானா இந்த நாகலோகம் வழியாக போனா சீக்கிரமா போயிடலாம்னு சொன்னாங்க.
சரி
தாத்தா வந்து பார்த்தா நாகலோகத்துல நீங்க எட்டு பேரும் என்ன அழகுல இருக்கீங்க.
ஏ தாத்தா நாங்க ரொம்ப அழகா இருக்கோமோ?
ஆ அம்மா
அடேங்கப்பா, உங்க அழகை கேட்கவா செய்யணும்.
உங்க அழக மாதிரி இந்த உலகத்துல நான் இது நாள் இதுவரைக்கும் தாத்தா கண்டதே கிடையாது.
ஆ அம்மா கிடையாது கிடையாது.
நான் இருக்கல காளி, இந்த காளியோட அழக மாதிரி இந்த கலி உலகத்துல யாருமே கிடையாது.
அம்மா ஆ கிடையாதுல்ல.
என்ன இருக்கல மாரியம்மா, அவ மஞ்சள் நிறமழகி, அவ அழக மாறி
அம்மா ஆ
அம்மா அம்மா காளியர, அம்மா அம்மா காளிய, ஆண்டியுட வார்த்தை உங்களோட அழகு போலே உலகத்திலே காளியம்மா அழகு போல காளியம்மா கலை உலகில் யாரும்
அம்மா யாரே ஐயாடோ ஓலே இல்ல போல அழகு போலே யாரும் இல்லையா?
காளியம்மா அழக போல காளியம்மா அழக போல கலி உலகில் யாரும் இல்லை.
அடடே கலி உயலே யாரும் இல்ல.
ஏ
ஆ
எம்மா மாரியவ அழகு போல மாநிலத்தில் முப்புடாதி அழகு மூவுலகில் யாரும் இல்லை.
போல யாரும் இல்லை போலே இல்லையா
வடக்குத்தியா அழகு போல வடக்குத்தியா வையகத்தில்
அழகு போலே யாரும் இல்லையா?
வடக்கோத்தையா அழக போல வடக்கோத்தையா அழக போல வையகத்தில் யாரும் இல்லை.
யா வையகத்தில் ஆளும் இல்ல.
ஐயா பெண்ணு காணா பெண்ணழகி பெண்ண
ஏ பெண்ணழகி
பேடை கொண்ட மயில் அழகி
மயிலாழகி
கண்ணுக்கு கண்ணழகி
கண்ணாழகி
காது மூக்கு வடிவழகி
வடிவாழகோ
உங்க மூக்களகும் மொழியழகும்
மொழியாழகோ
முகத்தினுட திருவழகும்
இரவாழகோ
செக்க சிகப்பழகி நீங்க செந்தூர பொட்டழகி
செவப்பாழகி பொட்டாழகி
பங்கி தலையழகி
தலையழகி
எம்மா தலையழகி வாடாமல்லி நிறம் அழகி
நிறமாழகி
வாடாமல்லி நிறம் அழகி
நிறமழகி
அங்கே நல்ல தலையழகே தலையழகே ஏ தலையழகே ஏ வாடாமல்லி நிறமழகே நிறமழகே ஏ வாடாமல்லி நிறமழகே நிறமழகே ஏ
வாடாமல்லி நிறத்தழகி எட்டு பேரு வாடாமல்லி நிறமழகி. ஓ ஆ
ஆ.
நீங்க கோர தலையழகி
ஏ
குங்குமுக பொட்டழகி
ஓ
அக்காதங்க எட்டு பேரும் ஓலப்பு செயலில ஒரு பாகம் தலையழகி
ரே தலையலாகோ
வேப்பையில செயலில மேல் புருவம் ரெண்டழகு
எலையில ஓ லேல
கிண்டமீனு செயலில கிளிமொழியா கண்கள் ரெண்டும் யாருனத்தி புருவங்களா யாருனத்தி ஓலப்பு செயலில
ஏ ஆ
ஒரு பாகம் தலையழகு ஒரு பாகம் தலையழகி வேப்பையில செயலில வேல்புருவம் ரெண்டழகி கிண்டமீனு செயலில கிளிமொழியா கண்கள் ரெண்டும் ஏரணத்தி புருவங்களும் எழுத்தாணி மூக்களகும் குமுளம்பு செயலில
ஏ ஆ லேலா ஓ ஆ லே ஆ ஓ லே ஆ கா லோ
ஊறிய நாசிகளா மஞ்சன பெட்டி போலே மங்கையவ நாடிகளா முல்லை அரும்பு போல முன்வரச பல்லழகி பிச்சு அரும்பு போல பின்வருச பல்லழகி பதக்கங்கட்டி வார்த்தது போல் பக்கம் பதினாறு பல்லு முத்து கட்டி வார்த்தது போல் முப்பத்தி ரெண்டு பல்லி ஈச்சம்பழம் போல
முப்புடாதி போ மாரிக்கு காளிக்கு போ வல்லா போலோ
இளங்காவி பல்வரிச கோவை பழம் போல கும்பனைய உதடழகும் தாமரை இதழு போலே தையலரின் கண்ணரண்டும் கமகங்குல சாய்ந்தது போல் கட்டழகி கழுத்தழகி மெழுகுருக்கி வார்த்தது போல் முதுகுனுட தன்னழகி பொக்கிசம் விரித்தது போல் பொசத்துனுட திருவழகி கட்டி கரும்பு போலே கனகமணி கையழகி அவரைக்க செயலில ஐந்து விரலழகி பைத்தனத்து செயலில பத்து நல்ல விரலழகும் வச்சிரம் பதித்தது போல் வாய்த்த பத்து நகமழகு சித்துடுகு கடைந்தது போல் சேலை கட்டு இடையழகி ஆளில செயலில அரமமக வயரழகும் இளவாளந்தண்டு போலே காலு ரெண்டும் தன்னழகி ஆமவோடு செயலில ஆமவோடு அம்மாளுக்கு அவளுடைய பாதரண்டும்.
காளிக்கு
ஏ ஆமாவோட செயலே ஏ அவளுடைய
ஆமாவோடு செய்யலில அவளுடைய பாதரண்டா.
ஏ
ஓ
இப்படியாகவே அழகை வர்ணித்தார் என் பெருமாள்.
அம்மா
அம்மா எட்டு பேரும் பார்த்தா, தாத்தா
என்ன
தாத்தா
எங்க அழகெல்லாம் நீங்க சொன்னது போதும், எங்க அப்பா அம்மா வரக்கூடிய நேரமாச்சு,
போதும் போதும், நந்தி விஷம் கொண்டவங்க.
ஆச்சு.
எறை கிடைக்கலன்னா உங்களை கொத்தி கொன்னாலும் கொன்றுவாங்க,
அப்ப அந்த கோபத்துக்கு நீங்க ஆளாக கூடாது.
அதனால நீங்க இடத்த காலி பண்ணுங்க.
அம்மா
அம்மா பேத்தி,
என்ன
ஏ காளி மாறி முப்படாதியம்மா.
தாத்தா உங்களை பார்த்த உடனே பார்த்துட்டு போயிடலாம்னு தான் நினைச்சேன்.
என்ன உங்க அழக கண்டமலா
உங்களை கண்டதுல இருந்து தாத்தாவுக்கு விட்டுட்டு போக மனசு இல்லை.
தாத்தா மெய் மறந்து போன.
தாத்தா உங்க எட்டு பேரையும் என் கூட கைலாசம் கொண்டுக்கிட்டு போக போறேன்.
ஏ தாத்தா, எங்களை எங்க கூட்டிட்டு போக போறியா?
ஆ கைலாசம்தான்.
கைலாசத்துக்கு நாங்க இப்ப போகக்கூடிய வயசுதான்.
ஐயையோ, அப்படி இல்லை.
ஆ
நான் சொல்லக்கூடியது மேலே கைலாசத்திலே உங்க அத்தான் பகவான் இருக்காரு, உங்க அக்கா பார்வதி இருக்கா.
சரி, எங்க அக்காளை பார்க்கலாமா?
பகவான் பார்வதி இரு பேர்களுக்கும் வருஷம் ஒரு கல்யாணம் முடிப்பாங்க.
நித்த ஒரு கல்யாணம், அவ பேரு நித்திய கல்யாணி அம்மா.
இந்த கல்யாண வீட்டில் நீங்க வேணுமுங்க சாப்பாடு சாப்பிடலாம்.
எப்பா பொங்கல் பொரியலையா ஆத்தா?
மத்தியானம் அன்னதானம் எப்படி இருந்துச்சு?
பெரியம்மன் கோயில்ல, விடாதியம்மா வாசல்ல,
ஆ சாப்பாடு எப்படி இருந்தது?
அம்மா.
ஏப்பா வாய்கையிலா மணக்கு ஏன்னா அமிர்தமா இருந்துச்சு.
ஆ அம்மா.
சாம்பார், குருமா, அவியல், ரசம், மோர், பாயாசம்.
ஆ எத்தனையோ வகைகள் எல்லாம் இருந்து.